நாகப்பன் படையாட்ச் தென்னாக்கப் தென்னாப்பிரிக்காவிலே காந்தியடிகள் தன்னுடைய சத்யாகிரகத்தை முயற்சி செய்த பொழுது ஒரு ட்ரையலா சத்யாகிரகத்தை வந்து முன்னெடுத்த பொழுது சத்தியாகிரகத்தினுடைய முதல் களப்பணி நாகப்பன் படையாட்சி என்று சொன்னால் அது மகையாகாது தன்னுடைய பத்தொன்பது வயதிலே தன்னுடைய இன்னுயிரை பலி தந்தவர் நாகப்பன் படையாட்ச் மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாகப்பன் படையாட்சிற்கு இன்னமும் இந்த சமூகம் ஒரு சிலை வைக்கவில்லை என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய வருத்தம் அடுத்ததாக அஞ்சலி அம்மாள் தென்னாட்டு ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் போற்றப்பட்டவர் ஜான்சி ராணி தன்னுடைய குழந்தையை முதுகிலே சுமந்து கொண்டு போருக்கு சென்றார் என்று வரலாறு நம் தென்னாட்டு ஜான்சி அஞ்சலி அம்மாள் தன்னுடைய வயிற்றிலே தன்னுடைய பிள்ளையை சுமந்து கொண்டு சுதந்திரப் போராட்ட தியாகியாக சுதந்திர போராட்டத்திற்காக களம் கண்டவர் என்பதுதான் வரலாறு இவர்களைப் பற்றி தற்பொழுதுதான் இளைஞர்களும் ஐயாவர்களை போன்றவர்களும் வெளிகொடந்திருக்கின்றார்கள் என்பதுதான் வரலாறு ஜமதக்கனி சர்தார் ஆதிகேசவ நாயக்கர் கோவிந்தசாமி படையாட்சி புதுச்சேரியிலே புதுவை செல்லான் நாயக்கர் அன்சாரி துறைசாமி போன்றவர்கள் எண்ணற்றவர்களை இந்த புத்தகத்திலே ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார் நிச்சயமாக நீங்கள் இந்த புத்தகத்தை படித்தால் மட்டும்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த சுதந்திர போராட்டத்திலே எத்தகைய தியாகத்தை செய்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் வர்மா அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களிடத்திலே நான் பேசியாகவே வர்மா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற சுகேசவர் ஆலயத்து பக்கத்தில் மேட்டுத்தருவுல சுகவனேச படையாட்சி லட்சுமி அம்மாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மகனா பிறக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் திருவண்ணாமலையில் மறுத்து போகிறார் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஏழையாக ஒரு ஏழை புலவனாக ஒரு ஏழை சுதந்திர போராட்ட தியாகியாக ஒரு ஏழை கள்ளுக்கட கல்லுக்கடை போராட்ட தியாகியாக ஒரு ஏழை பதிப்பாளராக அவர் மறுத்து போகிறார் அப்போ இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் வர்மாவை கொண்டாட வேண்டிய கட்டாயத்தை நாம் இருக்கின்றோம் என்பதை மறந்துடக்கூடாது இந்த பகுதியில் நாம் ஆரம்பித்திருக்கின்ற அண்ணன் சிவலிங்கம் அவர்களத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோள் வர்மா அவர்களுக்கு ஒரு எப்படியேனும் நீங்கள் ஒரு சிலையை நிறுவுங்கள் அந்த சிலையை ஒரு போற்றத்தக்கதாக அவருடைய பிறந்த அவருடைய இறந்த நாளும் இந்த மண்ணிலே கொண்டாடப்பட வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த குலத்தினுடைய குருவாகத்தான் நாம் அவரை பார்க்க வேண்டும் அவர் ஆற்றிய தொண்டு போல் வேறு எவரும் இந்த சமுதாயத்திற்கு ஆற்றிட்டார் இல்லை என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன் அந்த காலத்திலேயே ராஜாஜியை சொல்லி ராஜாஜி ராஜாஜி அவருடைய நண்பர் கிட்ட சொல்லி கள்ளுக்கடை இந்தியாவிலேயே வந்து சாராயத்தை சாராயத்துக்காக போராடி அந்த சாராய விற்பனை இந்த கள்ளுக்கடை விற்பனையை அமுலுக்கு கொண்டு வந்தவர் சேலத்திலே அர்த்தராஜவர்மா என்று சொன்னால் அது மிகையாகாது அத்தகைய ஒரு போராளியை நாம் போற்ற தவறிவிட்டோம் இந்த குலத்தினுடைய குருவை நாம் போற்ற தவறிவிட்டோம் அருமை பெரியோர்கள் இந்த சேலத்திலுடைய வன்னிய ஒரு வன்னியர் அறக்கட்டளை இருக்கின்றது இந்த அறக்கட்டளையானது தயவு செய்து நீங்கள் கட்டப்போகின்ற அந்த திருமண மண்டபத்தில் ஆகட்டும் வர்மா அவர்களுடைய சிலையை பெரிய அளவிலே நிறவி அவருக்கான அங்கீகாரத்தையும் மரியாதையும் நாம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பத்திரிகையை நடத்திருக்கார் வரும்பா சத்திரியன் சிகாமணி வீரபாரதி தமிழ் மன்னன் போன்ற நிறைய பத்திரிகைகள் நடத்திருக்கார் பனிரெண்டு புத்தகங்களை அவர் எழுதியிருக்கின்றார் வீரபாரதி என்கின்ற ஒரு புத்தகம் ஒரு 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 செய்தித்தாள் வந்து நடத்தும் பொழுது பகத்சிங்க வந்து தூக்கில் தூக்கில் போட்டுடுறாங்க உடல்நாட்டில் அப்போ என்ன ஆகுதுன்னா வீரபாரதியில் வந்து அவர் பகத்சிங் தூக்கிலிடப்பட்டுவதை கண்டித்து அவர் இரங்கல் பாப்பாடுறார் அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த வீரபாரதி பத்திரிகையை பாராளுமன்றத்தில் வெள்ளையர்கள் என்ன பண்றாங்க தடை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் ஒரு பத்திரிகை தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பத்திரிகை என்று சொன்னால் அவர்களால் நடத்தப்பட்ட வீரபாரதி மட்டும்தான் என்பதை இந்த நேரத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் பாரதி இருந்தபொழுது அனைவரும் அவருக்கு ஒரு ஒரு அஞ்சலி செலுத்த கூட யாரும் தயாரில்லை பயம் வெள்ளைக்காரர்கள் இடத்திலே பயம் ஆனால் துணிச்சலாக பாரதிக்கு இரங்கல் கா இரங்கல் பாப்பாடிய ஒரு மகாணவர் என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்தாக வேண்டும் படைப்பாளிகள் எப்பொழுதுமே தான் உழந்து கொண்டிருப்பார்கள் இங்கே வந்திருக்கின்ற சான்றோர் பெண் மக்கள் அவர்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள் இங்கே படைப்பாளிகளை இந்த மகாவம்ச புத்தகத்திலே நிறைய எண்ணற்ற படைப்பாளிகளை ஐயாவர்கள் பதிவிட்டிருக்கின்றார் நானே அசந்து போனேன் எத்தனை படைப்பாளிகளா இங்கே இருக்கின்றார்கள் என்று

ஒரு பிறந்தநாள் பரிசுக்கோ ஒரு ஒரு திருமண விழாவுக்கோ நம்ம கொண்டு பரிசா கொடுத்தோம்னா பச்சையப்பன் அண்ணன் அடுத்த புத்தகத்தை எழுதுவார் அவருக்கு நாம் செய்ய வேண்டிய கட்டாயம் அதுதான் அடுத்த புத்தகத்தை அவர் எழுதுவதற்கு நாம் தூண்டுதலாக இருக்க வேண்டும் ஆனால் நாம் செய்வோமா நிச்சயமா இல்லை இந்த சமூகத்தினுடைய சமகாலத்திய ஆகச்சிறந்த படைப்பாளி ஐயா பழமலை அவர்கள் அவரை பற்றி எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியாது படித்தவர்களுக்கே தெரியாது பாம்பரர்களுக்கு எப்படி தெரிய போகுது அவருடைய புத்தகத்தை நாம் வாங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் பரிசாக கொடுக்க வேண்டுமே இப்போ தாம்பூரம் போடுறோம் திருமண விழாக்களில் தேங்காயை போடுறோம்ல ஏன் அதில் ஒரு புத்தகத்தை போட்டு தான் கொடுத்தா என்ன குறைஞ்சா போட்டு நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம் ஏன் இதை செய்யக்கூடாது தான் என்னுடைய கேள்வி இந்த படைப்பாளிகளுக்கு இந்த படைப்பாளிகளை போற்றப்பட வேண்டி போற்றப்பட வேண்டியவர்கள் அவர்களை போற்றக்கூடிய இடத்தில் நாம் இருக்கின்றோம் போற்றக்கூடிய வசதி வாய்ப்புகளிலும் நாம் இருக்கின்றோம் என்று என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது கம்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பனை பார்த்து நம்ம என்ன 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 சொல்லுவோம் ராமாயணத்தை பாடிருக்கார் அவ்வளோதான் சொல்லுவோம் கம்பன் அது இல்லாமல் நிறைய படைப்புகளை படைத்திருக்கின்றார் ஏறு எழுபது சிலை எழுபது சரஸ்வதி என்கிறது போன்ற படைப்புகளை படைத்திருக்கின்றார் கம்பன் அதில் வந்து எழுபது பாடல்களில் சிலை எழுபது என்கின்ற எழுபது பாடல்கள் மூலமாக ஒட்டுமொத்த இந்த வன்னிய சமுதாய மக்கள் அவருடைய குலப்பெருமை அவர்களுடைய நாடு அவருடைய படை அவருடைய அம்புரா தோடி அவருடைய வில் அவருடைய வாழ் கோட்டை கொத்தலம் அத்தனையும் பற்றியும் எழுபது பாடல்களாக பாடியிருக்கின்றான் ஒரு பாடலை மட்டும் இடத்தில் ஆசைப்படுகின்றேன் வள்ளல்கள் யார் என்று ஒரு பாட்டை பாடியிருக்கின்றான் எழுபது பாட்டில் ஒரு பாட்டு என்ன பாடுறான் புள்ளி பலவாயினும் பூசை புலியாகவே அர்த்தத்தை பலவாயினும் பூசை புலியாகவே முதல் வரி புள்ளி பலவாயினும் பூனை பேர்ல நிறைய புள்ளிகளும் கோடுகளும் இருக்கும் பூனை மேல புள்ளிகளும் கோடுகளும் இருக்கும் ஆனா எத்தனை புள்ளி கோடு இருந்தாலும் அந்த பூனை வந்து புள்ளி சொல்றான் முதல் வரிய வெள்ளி பலவாயினும் வான் ஈடாகாதே என்றான் வெள்ளி பலவாயினும் வான் வெண்மதிக்கு ஈடாகாதே என்றான் வான்மடத்தில் நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு நிலவுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஈடாகாதுன்னு சொல்றான் மூன்றாவது வரியை பாருங்க ஒரு தூய் கருடனுக்கு ஒப்பாகாது என்றான் துள்ளல் என்று சொன்னால் வான்மண்டலத்திலே கரு கருங்குருவிகள் நம்ம பார்த்திருப்போம் துள்ளி விளையாடுகின்ற கருங்குருவிகள் எத்தனை இருந்தாலும் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் ஒரே ஒரு கருடனுக்கு அந்த கருங்குருவிகள் ஈடாகாது என்று சொல்றான் நாலாவது வரியை சொல்றான் வள்ளல் என்போர் வள்ளல் என்போர் இவ்வகத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு வன்னியருக்கு ஈடாக மாட்டார் என்று சொல்றான் அப்போ இந்த சமூகம் இந்த சமூகம் ஒரு சரியான செயல் நடக்குமையானால் கிள்ளி கொடுக்கின்ற சமூகம் அல்லி போகின்றோம் அவர்களுடைய புத்தகத்தை வாங்குங்கள் அந்த படைப்பாளிகளை ஊக்குவியுங்கள் அந்த படைப்பாளிகளை மேலும் பல படைப்புகளை அவர்கள் படைக்க நாம் உதவ வேண்டும் உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்